METROPEEP viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ அவர் சொல்ற ஒவ்வொரு ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து உலக அளவில் வந்து நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நிறைய விஷயங்கள் சொல்வது எல்லாம் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லா விஷயத்துக்குமே ஐயா வந்து ஒரு தீர்வு கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி இந்த வாரம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். METROPEEP நேயர்களுக்கும் கொரோனா குறைகளுக்கும் இன்னைக்கு அகஸ்தியர் நான் சொல்ல
சார், மக்கள் உங்களுடைய ஒவ்வொரு வீடியோவிலையும் பார்த்து நிறைய பேர் வந்து பயன்படுறாங்க. அதே மாதிரி அவங்களுக்கான ஒரு பாதுகாப்பான ஒரு எச்சரிக்கையாகவும் உங்களுடைய வீடியோ வந்து அமையுது. ஸோ வருகிற வாரம் வந்து என்ன மாதிரியான நிலைமைகள் வந்து இருக்கு அப்படின்றது மக்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க சார்.
சென்னையில் மழை இருக்கு. இந்த மாதம் கடைசியில் கொஞ்சம் மழைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்தில் சென்னையில் நைட்டில் வந்து ஒரு பெரிய இடியுடன் கூடிய, ஏற்கனவே நம்ம சொன்னோம் வந்து இருக்கு, அந்த மாதிரி ரொம்ப ஒரு பெரிய மழை ஒன்று ஒரு சென்னையில் காத்திருக்கு. தென் மாவட்டத்திலும் சில மழைகள் ஏற்பட்டாலும் ரெண்டு மாநிலத்திலும் மிகப்பெரிய வெள்ளம் இருக்கு. மழைகள் எதிர்பார்க்காம அடிச்சுனே இருக்கும். அந்த நிலைமையை வரதை பார்க்க போறோம். இதை தவிர்த்து ரெண்டு மலை சரிவுகள் அப்படியே கீழே விழுறத நம்ம பார்க்க போறோம். இது தொடர்ச்சியில நடக்க போது, தொடர்ச்சியில அப்படியே விழும். அதாவது உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பெரிய நோய் ஒன்று பரவுது. ஸோ ஏற்கனவே நம்ம சொன்னோம், அது மாதிரி வந்துன்னு இருக்கு. இப்போ ஜப்பான்லாம் வந்திருக்குன்னு சொல்றாங்க. அதே நேரத்தில் சில கண்ட்ரியில சில மக்கள் சடனாகவே டக்கு டக்குன்னு இறக்கக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அதை வச்சு அந்த நோயை பற்றி கண்டுபிடிப்பாங்க. அது இல்லாம இந்த வில்லேஜில் இருக்கக்கூடியது, அதாவது சைனா இல்லைன்னா அதர் கண்ட்ரிஸ், ஜப்பான், இந்தோனேஷியா, வில்லேஜில் இருக்கக்கூடிய ஆளுங்களுக்கு சடனாக ஹெல்த் ப்ராப்ளம் வந்து அங்கே இறக்குறப்ப அந்த நோயை பற்றி கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு பெரிய மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் வந்து உள்ள போயிடுவாங்க டவுன் தான். அது உடனே அந்த மக்கள் தேடுறதுக்கு பார்ப்பாங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமை. நிறைய பேர் சடனா இதுவாகிறதுக்கான நிலைமை ஏற்பட போகுது. மத்தியில் ஆளுங்கட்சியோட வளர்ச்சியில் சடனாக ஒரு குழப்பம் ஏற்பட போகுது. அது மூலியமா ரொம்ப குழப்பங்கள் ஏற்பட போகுது. டக்கு டக்குன்னு ஒரு பிரச்சனைகள் உருவாகிறத பார்க்க போகுது. ஒயிட் கண்ட்ரியில, அதாவது பிரிட்டிஷ் அந்த கண்ட்ரி இல்லைன்னா யூரோப் கண்ட்ரியில மிகப்பெரிய விலைவாசிகள் ஏறப்போகுது. இது வரைக்கும் பார்க்காத விலைவாசியை அவங்க பார்க்க போறாங்க. இந்தியா முழுவதுமே சில பொருட்கள் நமக்கு கிடைக்காது. ஒரு அத்தியாவசிய பொருட்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஏறக்கூடிய நிலைமையில இருக்கிறத நம்ம பார்க்க போறோம். காய்கறிகள் அதுல 2-3 பொருட்கள் டிமாண்ட் ஆயிடும். அது கிடைக்கிறதே வந்து நமக்கு வழி இல்லாமல் போறதுக்கான வாய்ப்பு வரும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏறப்போகுது. பெட்ரோல் விலையை வந்து இறங்கி ஏற்றுவாங்க, அந்த நிலைமையும் வரப்போகுது. சென்னை கடலோரத்தில் ஒரு விபத்து, ஒரு சின்ன ஒரு குழப்பங்கள் ஏற்பட போகுது. பார்க்க ஒரு ஸ்கூல் ஒன்று, பள்ளி வந்து பிரச்சனையாக போகுது. அந்த பிரச்சனையாக அந்த பப்ளிக் பிள்ளைகள்லாம் ஒரு குழப்பமானவாங்க. ஒரு வேளை மூடுறதுக்கான வாய்ப்போ சில பிரச்சனைகள் ஏற்படுறதை நம்ம பார்க்க போறோம். ஒரு முக்கிய நடிகர் உடல் பிரச்சனையாகி ஹாஸ்பிட்டல் போக போறாரு. ரொம்ப முக்கியமானவர் இருப்பாரு, அதையும் நம்ம பார்க்க போறோம். டெல்லியில இது வரைக்கும் பார்க்காத பெரிய மழையும் வரலாம்.
வெப்பசலனம் இது வரைக்கும் பார்க்காத வெப்பசலனம் இன்னும் அதிகமான நிலைமையா இருக்கிறதையே நம்ம பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய காடு டெல்லியில முன்னாடி இருக்க இடத்துலையோ இல்லைன்னா ஒரு இதில் ஒரு முக்கிய காடு எரியதையும் பார்க்க போகிறோம். ஒரு சில அரிய வகை பறவைகள் வந்து இறக்கிறத பார்க்க போகிறோம். அது முக்கியமான இடத்துலையும் இறந்துடும். ஒரு பள்ளி வளாகத்துல தீப்பற்றி எரிய போது சிலது ஒரு குழப்பம் ஏற்படுறதையும் பார்க்க போகிறோம். ஒரு முக்கிய ஆலயம் ஒன்று ஒரு குழப்பமாக போகுது, அதுவும் ஒரு பிரச்சனையாகி அப்புறம் நல்லா ஆகும். ஏற்கனவே போர் வந்துன்னு இருக்கு. ஒரு நாட்டோட போர் வந்து தொடுக்க இருக்காங்க. ஒன்னொன்னு ஒரு கண்ட்ரிக்கும் ஒரு போர் வரக்கூடிய நிலைமை ஏற்பட போகுது. அது வர்றதுனால சில பிரச்சனைகள் நடக்கிறத நம்ம பார்க்க போறோம். ரெண்டு முஸ்லீம் கூடக்கூடிய ஒரு நாட்டுல மிகப்பெரிய எர்த்குயிக் வரப்போகுது. அது மூலியமா சில இடத்துல மக்கள் வந்து கொஞ்சம் இதுவாவாங்க. இருந்தாலும் அந்த வழி வந்து மாறிடும். ஆனா சில இடத்துல ஒரு முக்கியமான இடத்துல ரெண்டு கண்ட்ரியும் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மிகப்பெரிய எர்த்குயிக் வரதை பார்க்க போறோம். இதோட இது வந்து டெல்லியிலையும் தெரியும், கொஞ்சம் ஷேக்கு, சென்னையிலையும் ஒரு இடத்துல வரலாம். ஆனால் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து அந்த ஜப்பான்லேயும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, இந்தோனேஷியா இந்த மாதிரி முக்கியமான இடத்துல ஒரு மிகப்பெரிய இது வர்றதை பார்க்கணும். இந்த வெப்பசலனால இது வரைக்கும் பார்க்காத ஒரு பெரிய வேல்கனோ ஒன்று உருவாகுது. அது இந்தோனேஷியா இருக்கணும், இல்லைன்னா இந்த ரொம்ப ஐஸாக இருக்கக்கூடிய கண்ட்ரியில் அங்கே சூட்டுத்தன்மை உருவாகி வரக்கூடிய நிலைமையும் பார்க்க போகிறோம். முக்கிய முதல்வர் வெளிநாட்டோட பயணத்தில் ஒரு சின்ன குழப்பங்கள் ஏற்பட போகுது, அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் வழி நடக்க போகுது. அகஸ்டர் இன்னும் அடுத்த வாரம் தான் சொல்றோம்.
நிச்சயமா சார், சூப்பர். நிறைய கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன் சார். சார், இப்போ அதே மாதிரி இப்போ மக்களுக்குள்ள ஒரு சில விஷயம், இப்போ அரசியல் சூழல் இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில தமிழகமா இருக்கட்டும் இல்லை வந்து மத்திய அரசு எப்படி நடந்து போகும் சார்?
இங்க இருக்க கட்சி வலுவா இருக்கும், அவங்க வழி நடத்துப்பாங்க ஆளுங்கட்சி. அங்கேயும் நார்த்லேயும் ஆளுங்கட்சி அவங்க வழி நடத்துப்பாங்க. ஒன்றும் பேட வேணாம்.
இப்போ வந்து மக்களுக்குள்ள ஒரு அச்சம் இருக்கு சார். பொருளாதாரம் வந்து நாளுக்கு நாள் வந்து விலைவாசி உயர்வுன்றது அதிகமாயிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம்,
இது எந்த அளவுக்கு போய் தொடரும்
கண்டிப்பா எதிர்பார்க்காத அளவுக்கு எல்லாம் வழி வரும். ஆனா எல்லாத்தையும் இது பண்ணி செஞ்சிருவாங்க. நம்ம கவர்மெண்ட்டும் நல்லா வழி பண்ணும்.
சார்? இப்போ அடுத்து வந்து விவசாயம் சார்ந்த தொழில்கள் வந்து மக்கள் செஞ்ச இது நல்லா இருக்கும்,
அரிசி, மஞ்சள், அப்புறமா வந்து சாகுபடிகள், இந்த பருப்பு வகைகள், இதெல்லாம் நம்ம நிறைய பண்ணுறது ரொம்ப நல்லது. பண்ண சொல்ல ஒரு பெரிய அது இல்லாமல் காய்கறிகளை நிறைய வழி பண்ணுறதுக்கான வழி பாருங்க, அதான் நல்லது.
அது வந்து ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும் சார்.
ஒரு இதுதான் கொடுக்கும்.
இப்போ பொருளாதாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா என்ன பொருட்கள்லாம் வந்து விலை ஏறதுக்கு அதிகமாக?
கண்டிப்பாக மளிகை ஸ்டோரில் இருக்கிறதுல சில பொருட்கள், அதே மாதிரி காய்கறிகள்.
இப்போ பொருளாதாரம் இந்த தங்கம், இந்த வெள்ளி, இந்த மாதிரி நிலவரம்
ஜூலை எண்டில் கொஞ்சம் குறைஞ்சி அதை விட உச்ச நிலைமை. ஆகஸ்ட்ல எந்த நிலைமை போகுதுன்னு தெரியாது. வெள்ளியும் தங்கமும் ஏறி இறங்கின ஃபுல்லாக அப்புறம் ஏறிடும் பயங்கரமா.
நீங்க சொன்ன மாதிரி அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து தங்கம் இறங்கி ஏறுறது வந்து நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம் சார். இப்போ அதே மாதிரி இந்த நார்மலா இப்போ இந்த ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ண எந்த மாதிரி இதுல
ஷேர்ஸ்ல தைரியமாக இறங்கு. ஆகஸ்ட்லேருந்து ஷேர் இப்பயும் நல்லா ஆரம்பிச்சிடும் ஆகஸ்ட். ஆனால் கொஞ்சம் ஒரு ஸ்லாக் இருக்குது, இறங்கிட்ட அப்புறம் ஏன்னா ஆனால் ஆகஸ்ட்லேருந்து எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும்.
நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும் சார். அதே மாதிரி வந்து இப்போ நிறைய இப்போ மக்களுக்குள்ள இருக்கிற கேள்வி என்னன்னா, உலகம் வந்து நிறைய இந்த டிசாஸ்டர்லாம் அங்கங்க நடக்கிறத பத்தி அச்சத்துல இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நம்ம இந்த உலகத்தை இயக்குறது எந்தெந்த கடவுள்கள் வந்து இயக்கிட்டு இருக்காங்க, இப்படி இருக்கு?
சிவன் தான் உலகத்தை, அதாவது அல்லா, ஜீசஸ் இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, மூணும் ஏக்கமாக இருக்கக்கூடிய ஒரே பொருள் ஜோதி. அந்த ஜோதி தான் ஏக்கமாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.
ஓகே, இப்போ வழிபாடு அப்படின்னும் போது மக்கள் எதை சார்ந்து போனா அவங்க வந்து ஒரு நிம்மதி?
இந்த ஒரு வருஷத்துக்கு பெருமாளை வேண்டது நல்லது. அம்பாளை வேண்டது நல்ல ஒரு வழி வரும். அதே நேரத்தில் லக்ஷ்மிக்கான பூஜைகள் பண்ணுங்க, நல்ல வழிகள் கிடைக்கிறதா பார்க்க.
சூப்பர் சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. மீண்டும் வந்து ஒரு ஆன்மீகம் சம்பந்தமான ஒரு விர்ச்சுவல் கேள்விக்காக நான் ப்ரிப்பேர் ஆயிட்டு இருக்கோம். அது வந்து நீங்க மக்களுக்கு கொடுக்கறதுக்காக கொடுக்கணும் சார்.
கண்டிப்பாக ரெடியாக இருக்க.
அது வந்து நான்.